தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் வழிப்பறி, செயின் பறிப்பு என பெண்களுக்கு எதிராக அரங்கேறும் குற்றச் சம்பவங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் ஏதேனும் ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது.
பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பது, அதற்கு பெண்களும் எப்படி ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தனக்கான ஒரு தற்காப்புகளை அவங்க கத் கற்றுக்கணும். அந்த தற்காப்புகளை க கற்றுக்கொள்வதனால் என்ன அவங்களுக்கு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த உடல் வலிமை இருக்கணும் எதிர்த்து போராடுறதுக்கு. மன வலிமை என்பது நமக்கு என்னதான் வித்தைகள் தெரிஞ்சிருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்துறது, பிரயோகப்படுத்துறது, ஒரு சரியான நேரங்களில் சூழ்நிலைக்கேற்ப ஒரு தற்காப்புகளை எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் சமயோகித புத்தியும் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்பெற ஒரு கலை தான் இந்த சிலம்பக்கலை.
சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் சிலம்ப பயிற்சிகளில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் அதிக அளவு பங்கேற்று சிலம்பக் கலையை கற்று வருகின்றனர். தான் கற்றிருக்கும் சிலம்பக் கலையையே தனக்கு பாதுகாப்பாக விளங்குவதாக கூறுகிறார் சிலம்ப பயிற்சி மேற்கொண்டு வரும் வீராங்கனை ஒருவர்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சும்மா கற்றுக்கணுன்னு வந்தேன். ஆனால் இதில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நீங்கள் மாஸ்டர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. வெளியே நான் தனியாக நடந்து போகிறேன்னா எந்த பயம் இல்லாமல் நான் நடந்து போவேன். யார் வந்து என்கிட்ட என்ன பண்ணாலும் எனக்கு அதுக்கு சொல்யூஷன் தெரியும். அந்த மாதிரி என் மாஸ்டர் என்னை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. வெறும் கொம்பு சிலம்பம்னா கொம்பு மட்டும் கிடையாது, மான் கொம்பு அந்த கொம்பு நிறைய இருக்குது. இப்போ என் கையில் வெறும் துணி இருந்தாலும் நான் அவங்கள வந்து அதை வச்சு பிளாக் பண்ண முடியும். ஸோ வந்து எனக்கு ஒரு தைரியம் இருக்குது. இதனால் இதனால் பெண்கள் நிறைய பேர் இப்போது அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. ஸோ வந்து ஒவ்வொரு பெண்களும் silambam இல்லை, ஏதாவது ஒரு தற்காப்பு கலை கற்றுக்கினா அவங்கள அவங்க வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்க முடியும்.
தற்காப்பு மட்டுமல்லாது உடல் ஆரோக்கியத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய சிலம்பத்தில் உள்ள அனைத்து விதமான கலைகளையும் கற்பதற்கான ஆர்வம் மக்களிடையே அதிகரிக்க தொடங்கியுள்ளது. சிலம்பக்கலை பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் கருவியாக இருப்பதோடு அவர்களுக்கான பாதுகாப்பு உணர்வையும் தந்திருக்கிறது.
ரொம்ப சேஃபாக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னால் வந்து டிஃபென்ஸ் பண்ண முடியும் நல்லா. இன்ஃபேக்ட் க கம்பே இல்லைனா கூட என்னால் கை வச்சு கூட டிஃபென்ஸ் பண்ண முடியும். அதுக்காகவும் நான் நிறைய ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். இனிமேல் ஃபைட் பண்ணுற அளவுக்கு இனிமேல் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி.
அடிமுறை, தொடுமுறை, சுற்றுமுறை என பல்வேறு வகைகளில் கற்றுத்தரப்படும் சிலம்பத்தை கற்பதில் ஆர்வம் காட்டும் அதே நேரத்தில் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை silambam விளையாடுவது உடலுக்கு சிறந்த பலனை கொடுக்கும் என பயிற்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மூன்று மாதங்களில் அடிப்படை சிலம்பக்கலையை கற்றுக்கொள்ளலாம் என்கிறார் பயிற்சியாளர் பொன் சதீஷ்.
பேசிக்காக பேசிக்கானா உங்களுக்கு ஒரு த்ரீ மந்த் இருந்தால் ஒரு ஓரளவு பேசிக் ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கு மேலே போய்கிட்டே இருக்கும். ஆனால் பேசிக் வந்து ஒரு சிக்ஸ் த்ரீ மந்த்லேருந்து சிக்ஸ் மந்த்து பண்ணால் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது சொன்னாலும் செய்வாங்க. எது சொல்ல சொல்லவும் உங்களுக்கு இதாக ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அஞ்சு வயசுலேருந்து கற்றுக்கலாம். எண்டு வந்து ஏஜே கிடையாது. அவங்களால நடக்க முடிகிற அளவுக்கு செய்யலாம். இப்போ அறுபத்தஞ்சி வயசில் வந்து கற்றுக்கிட்டாங்க இங்கே. நீங்கள் இப்போ எழுபது வயசு ஆனால் கூட செய்ய முடியும். நடக்கிற வரைக்கும் அவங்களால நடக்க முடியும்னா செய்யலாம்.
உடலின் வலிமை, ஆற்றல், விரைவுத்திறன், உடல் நெகிழ்வுத்தன்மை ஆகியவற்றுக்கு உதவும் சிலம்பக்கலை தோன்றி ஐந்தாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் அனைத்து தரப்பு மக்களாலும் தவிர்க்க முடியாத கலையாக விளங்கி வருகிறது. ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புத கலைதான் இந்த silambam.
கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் எனும் திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிலம்பாட்டத்திற்கு மத்திய அரசு உரிய நேரத்தில் உரிய அங்கீகாரத்தை வழங்கி உலக நாடுகளில் தமிழர்களின் பெருமையை நிலைநாட்டியிருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வீரகுமார்.